வணக்கம்.
வணக்கம்.
இது இலங்கையில் விருதுகளை வென்றுள்ள முன்னோடி அலைவரிசையின் இரவு 7 மணி பிரதான தமிழ் செய்தி அறிக்கை.
செய்திகளுடன் இணைந்திருக்கும் நாம் ரஜினி ஆண்ட்ரூ.
நான் விஜய் அபிநந்தன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் கடவத்த மற்றும் மீரிகமவிற்கு இடையிலான கருத்திட்டத்தின் நிர்மாணப் பணிகள் ஜனாதிபதி தலைமையில் இன்று ஆரம்பம். அவசியம் ஏற்பட்டால் நாட்டிற்கு தேவையான கீரி சம்பா அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் KD Lalkantha தெரிவிப்பு. கடல்சார் தொழில் பிரிவின் பங்களிப்பை சுற்றுலா தொழில்துறையின் மேம்பாட்டிற்கு பெற்றுக்கொள்வது தொடர்பில் அரசாங்கம் கூடுதல் கவனம். உள்ளூராட்சி மன்ற வாரத்தை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அபிவிருத்தி பணிகள் முன்னெடுப்பு. காசா பிரதேசத்தில் பலஸ்தீனர்களுக்கு எதிராக இஸ்ரேல் இனப்படுகொலையொன்றை மேற்கொள்வதாக ஐக்கிய நாடுகள் ஆணைக்குழு குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் கடவத்தையிலிருந்து மீரிகம வரையான பகுதியின் நிர்மாணிப்புகள் இன்று மீண்டும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது.
இதன்போது கடவத்த இடமாறல நிலையத்தினதும் அதிவேக நெடுஞ்சாலையின் முதலாவது 500 மீட்டர் பகுதியினதும் நிர்மாணப் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த கருத்திட்டத்திற்காக அரசாங்கம் 8.6 பில்லியன் ரூபாய் பணத்தொகையை ஒதுக்கியுள்ளது. பொருளாதார நெருக்கடி காரணமாக இந்த நெடுஞ்சாலைக்காக ஒதுக்கப்பட்டிருந்த கடன் வசதிகள் இடைநிறுத்தப்பட்டமையினால் இந்த பகுதியின் நிர்மாணிப்புகள் 2022ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் இடைநிறுத்தப்பட்டது. நிர்மாணிப்பிற்காக சீன அரசாங்கத்திடமிருந்து கடன் தொகையொன்றும் உரித்தாகியுள்ளது. கடவத்த அதிவேக நெடுஞ்சாலையின் இப்பகுதியூடாக கடவத்தைக்கும் மீரிகமவிற்கும் இடையிலான தூரம் 37 கிலோமீட்டர் ஆகும். நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்விற்கு சர்வமத தலைவர்களும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உள்ளிட்ட பிரமுகர்களும் இலங்கைக்கான சீன தூதுவர் சி ஷெங் ஹொங்கும் கலந்து கொண்டார்கள். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கருத்து தெரிவிக்கையில், இன்று இந்த இடத்தில் இரு கருத்திட்டங்கள் ஆரம்பிக்கப்படுகின்றன. ஒன்றுதான் கடவத்தையில் உள்ள இந்த இடம் மீரிகம ஊடாக கண்டிக்கு செல்கின்ற வீதியுடன் இணைக்கப்படுகிறது. இந்த கருத்திட்டத்தை 2026 டிசம்பர் மாதமளவில் நிறைவு செய்ய எதிர்பார்க்கின்றோம். இன்று நாங்கள் ஆரம்பிக்கின்ற மற்றைய கருத்திட்டம் 37 கிலோமீட்டர் நீளமுடையதாக அமைகின்ற கடவத்த மீரிகம வரையான பகுதியில் 2028 சிங்கள தமிழ் புத்தாண்டில் நிறைவு செய்ய எதிர்பார்க்கிறோம். 2028 இது நிறைவு செய்யப்பட முன்னர் பொது அற ரம்புக்கணை வரையான கடுகதி நெடுஞ்சாலையை 2028 புத்தாண்டாகும் போது நிறைவு செய்ய எதிர்பார்க்கிறோம். அண்மையில் ஜனாதிபதியுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் நிறுத்தப்பட்டிருந்த ருவன்புர அதிவேக நெடுஞ்சாலையின் வேலைகளை ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. ருவான்புர அதிவேக நெடுஞ்சாலையின் இங்கிரிய வரையான பகுதியின் ஆரம்ப நடவடிக்கைகளை தொடங்கவும் எதிர்பார்த்துள்ளோம் என்று தெரிவித்தார்.
තිබුණේ අපේ රටේ අබ්බගාත ආර්ථික සංවර්ධන උපාය.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்து தெரிவிக்கையில், ஒரு புறத்தில் எமது நாட்டில் நொண்டியடித்துச் செல்கின்ற பொருளாதார அபிவிருத்தி உபாய மார்க்கமே நிலவியது.
ඉදිකිරීම. ඒ කියන්නේ රටක ආර්ථික ස්ථායීභාවය නිර්මාණය. සමාජ ස්ථායීභාවය නිර්මාණය. ඒ නිසා තව පැත්තකින්
நிர்மாணிப்புகள் மாத்திரமே இடம்பெற்றன. நிர்மாணிப்புகள் மூலமாக மாத்திரம் பொருளாதார உறுதிநிலை உருவாக மாட்டாது. அதன் மூலம் சமூக உறுதிநிலை உருவாக மாட்டாது.
ප්‍රතිමානයක්
எனவே உறுதிநிலையை ஏற்படுத்த மேலும் பல பக்கங்களில் விடயங்கள் உறுதிப்படுத்தப்படல் வேண்டும். எனவே எமது அரசாங்கம் இந்த உறுதிநிலையை ஏற்படுத்த பன்வகை கோணங்களில் செயலாற்றி வருகின்றது.
නොහිතපු තැන් නීතිය ළඟා හිටියේ නෑයි කියලා කල්පනා කවදාවත් තමන් නීතියට වඩා කියලා
முதலாவது விடயமாக சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்ய வேண்டும். சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்களே எனும் எண்ணக்கருவிற்கு உயிர் கொடுப்பதே அதுவாகும். எனவே சட்டம் ஒருபோதும் நெருங்க மாட்டாது என நினைத்த இடங்களை நோக்கி சட்டம் இப்போது அகலக்கால் பதித்துள்ளது. எப்போதும் சட்டத்திற்கு மேலானவர்கள் என நினைத்த இடங்களை சட்டம் நெருங்க தொடங்கியுள்ளது. எந்த ஒரு சக்தியாலும் அதனை திசை திருப்ப முடியாது. உறுதியான ஒரு தேசத்தை உருவாக்க அனைவரும் சட்டத்திற்கு அடிபணிய வேண்டும். சட்டத்தின் இந்த சீரழிவே ஆயுத குழுக்களை உருவாக்கியது. மேலோட்டமாக கண்ணுக்கு புலப்படுகின்ற அரசிற்கு இணையானதாக ஒரு ராஜ்யம் ஒழுங்கமைந்த குற்றச்செயல் கும்பலிடம் இருக்கின்றது. அதனை நிச்சயமாக நாம் ஒழித்து கட்டுவோம். தற்போது எம்மால் கைது செய்யப்பட்டுள்ளவர்கள் எமது நாட்டில் போதைப்பொருள் கடத்தலில் 50% நெறிப்படுத்தியவர்கள் ஆவர். ஒழுங்கமைந்த குற்றச்செயல் கும்பல்களில் 75% அரசியல் தொடர்புகளை கொண்டவர்கள். ஒரு சில உறுப்பினர்கள் மாதாந்த வரியை அறவிடுவது போல் வீடுகளுக்கு சென்று பணம் சேகரித்துள்ளனர். ஒரு சில அமைச்சர்களின் வீடுகளுக்கு மாதாந்தம் பணம் வந்துள்ளது. இந்த கும்பல்கள் பாரிய சமூக அனர்த்தங்களை ஏற்படுத்தியுள்ளன. அதனை ஒழித்து கட்டும் பொறுப்பினை நாம் போலீஸ் திணைக்களத்திடம் ஒப்படைத்துள்ளோம். நாம் பொதுப்பணத்தை திருடாத, பொதுப்பணத்தை விரயமாக்காத அரசியலை உருவாக்கியிருக்கின்றோம். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் ஒரு சில இடங்களில் இன்னமும் இருக்கின்றார்கள். புதிய அரசியலில் அவர்களால் பிரவேசிக்க முடியாவிட்டால் வெளியேறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முடியாவிட்டால் அவர்களை நாம் வெளியேற்றுவோம். அரசு சேவையை நவீனமயமாக்குவதற்கு 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பெருந்தொகையான பணத்தை ஒதுக்கியுள்ளோம். இந்த வருடத்தில் அரசு உத்தியோகத்தர்களுக்காக 2000 வாகனங்களை இறக்குமதி செய்ய நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. டிஜிட்டல் அணுகலை துரிதப்படுத்த நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். வரவு செலவில் துண்டு விழும் தொகையை குறைக்க எதிர்பார்த்துள்ளோம். எதிர்வரும் காலத்தில் வருமானத்தை அதிகரிக்க எதிர்பார்த்துள்ளோம். மேலதிக செலவுகளுக்காக குறை நிரப்பு மதிப்பீட்டினை சமர்ப்பித்திராத ஒரே வருடம் இதுவே. வருட இறுதி அளவில் 5% கிட்டிய பொருளாதார வளர்ச்சி வேகத்தை எதிர்பார்த்துள்ளோம். ஒரு வருடத்தில் $1 பில்லியன் நேரடி முதலீட்டினை பெற்றுள்ளோம். 4 மிகப்பெரிய புதிய கருத்திட்டங்களை ஜப்பானிய விஜயத்தின் போது அங்கீகரித்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளோம் என்று தெரிவித்தார்.
ලියන්න සූදානම් කරලා තිබෙනවා. අපේ මේ රාජ්‍ය
அவசியம் ஏற்பட்டால் கீரி சம்பா அரிசியை இறக்குமதி செய்வதற்காக அண்மையில் நடத்தப்பட்ட உணவு பாதுகாப்பு குழு கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டதாக அமைச்சர் KD Lalkantha தெரிவிக்கிறார். நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டார்.
அமைச்சர் KD Lalkantha கருத்து தெரிவிக்கையில், சிறுபோக அறுவடை நடைபெற்று வருகின்றது. பெரும்பாலும் சிறுபோக விளைச்சலையும் பார்த்து சந்தையில் தோன்றியுள்ள பிரச்சினைக்கு தீர்வு காணவே கருதியுள்ளோம். ஆனால் இத்தடவை உணவு பாதுகாப்பு குழுவில் அவசியம் ஏற்பட்டால் கொண்டு வருவதாக பேசப்பட்டது. எனவே எவராவது மறைத்து வைத்திருந்தால் அதிக விலைக்கு விற்கலாம் என நினைத்துக் கொண்டிருந்தால் அதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம். உணவு பாதுகாப்பு குழு எடுக்கின்ற தீர்மானத்திற்கு இணங்க நாங்கள் செயலாற்றுவோம் என்று தெரிவித்தார். கடல்சார பண்ட போக்குவரத்து வழங்கல் துறை சம்பந்தமான பூர்வாங்க வரவு செலவு திட்ட கலந்துரையாடல் ஒன்று நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பிரணாந்து இதற்கு தலைமை தாங்கினார்.
இந்த துறை சம்பந்தமான தரப்பினர்கள் சம்பந்தப்பட்ட வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளை இதன் மூலம் சமர்ப்பித்தனர். இந்நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்காக ஜனாதிபதியை முதன்மையாக கொண்ட அரசாங்கம் ஆரம்பித்துள்ள வேலை திட்டத்திற்கு பூரண ஒத்துழைப்பினை வழங்குவதாக அவர்கள் தெரிவித்தார்கள். கடல்சார் கைத்தொழில்துறையின் பங்களிப்பினை சுற்றுலா தொழில்துறையின் மேம்பாட்டிற்காக பெற்றுக்கொள்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இறக்குமதியையும் ஏற்றுமதியையும் விருத்தி செய்வதற்காக கடல்சார் மேம்பாட்டு வழங்கல் துறையை விரிவாக்க பங்களிப்பு செய்வித்துக் கொள்வதே அடிப்படை நோக்கமாகும். தற்போது செயலிழந்துள்ள துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து வருமானத்தை ஈட்டிக்கொள்ளல் பற்றியும் கலந்துரையாடப்பட்டது. அந்த துறையின் பிரதானிகள் உள்ளிட்ட குழுவினர் இத்தருணத்தில் பங்கேற்றிருந்தனர். வங்கி நிதிசார் மற்றும் காப்புறுதித்துறை சம்பந்தமான பூர்வாங்க வரவு செலவு திட்ட கலந்துரையாடலும் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நாட்டு பொருளாதார அபிவிருத்தி இலக்குகளை அடைவதற்காக அரசாங்கம் ஆரம்பித்துள்ள வேலை திட்டத்திற்கு வங்கித்துறையின் ஒத்துழைப்பினை வழங்குவதை பற்றிய இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அதனுடன் தொடர்புடைய கருத்துக்களும் முன்மொழிவுகளும் முன்வைக்கப்பட்டன. டிஜிட்டல் மயமாக்கல் வேலைத்திட்டம் மூலமாக வங்கி மற்றும் நிதித்துறையின் வினைத்திறனை மேம்படுத்துதல், சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முயற்சியாளர்களை இலக்காக கொண்ட வேலை திட்டத்தை விரிவாக்குதல் மற்றும் புதிய காப்புறுதி திட்டங்களை அறிமுகம் செய்தல் பற்றியும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட முன்மொழிவுகள் பற்றி எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்தப்படுவதாக அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இதன்போது குறிப்பிட்டார். அதேவேளையில் ஆட்டோமொபைல் மற்றும் இலத்திரனியல் உபகரண இறக்குமதியாளர்களுடனும் பூர்வாங்க வரவு செலவு திட்ட கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இதற்கு தலைமை தாங்கினார். அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்ற பொருளாதார அபிவிருத்தி வேலை திட்டத்திற்காக ஆட்டோமொபைல் உபகரண இறக்குமதியாளர்கள் தமது முழுமையான ஒத்துழைப்பினை நல்குவதாக இதன்போது குறிப்பிட்டார்கள். வாகன இறக்குமதி சம்பந்தமாக எடுக்கப்பட்ட தீர்மானம் காரணமாக அந்த துறை விரிவடைந்ததாக குறிப்பிட்ட வாகன இறக்குமதியாளர்கள் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்திற்காக பயனுறுதிமிக்க சில முன்மொழிவுகளையும் சமர்ப்பித்தார்கள். ஒழுங்கமைந்த குழுவினரால் வரி செலுத்தப்படாமல் சட்டவிரோதமாக இந்நாட்டிற்கு கொண்டுவரப்படுகின்ற இலத்திரனியல் உபகரணங்கள் சம்பந்தமாக சந்தை சமநிலையை போன்றே பண்டங்களின் தரத்திலும் வீழ்ச்சி காணப்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அதன் மூலமாக அரசாங்கம் பாரியளவிலான வருமானத்தையும் இழக்கின்றது. பாவனையாளர்களுக்கு பண்டங்களின் தரம் பற்றிய சிக்கல்கள் தோன்றியுள்ளதென சுட்டிக்காட்டுகின்ற அவர்கள் துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அமைச்சரிடம் கேட்டுக் கொண்டுள்ளார்கள். துறையைச் சேர்ந்த தேர்ச்சி பெற்றவர்களிடமிருந்து பெறப்பட்ட பயனுறுதிமிக்க அனைத்து முன்மொழிவுகளையும் வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்காக ஈடுபடுத்துவதாகவே அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார். ஜனாதிபதி சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனகபண்டார உள்ளிட்ட குழுவினர் கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர்.
நகர மறுமலர்ச்சி 2025 உள்ளூராட்சி வாரத்தின் மூன்றாம் நாள் இன்றாகும். இன்றைய தினம் சுகாதாரம் மற்றும் சுகாதார பாதுகாப்பு தினமாக பெயரிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி வாரத்தின் இரண்டாவது நாளான நேற்று தேசிய மரநடுகை நிகழ்ச்சி திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மின்னேரியா வாவியின் சுற்றுப்புறத்தில் மரக்கன்றுகளை நாட்டும் திட்டம் நேற்று இடம்பெற்றது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன மற்றும் பிரதி அமைச்சர் TB Herath ஆகியோர் தலைமையில் இந்நிகழ்வு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது 500க்கும் அதிகமான மரக்கன்றுகள் நாட்டப்பட்டன.
වෙන රාජ්‍ය යාන්ත්‍රණ නිර්මාණය වෙන රටේ ජනතාවගේ අවශ්‍යතාවයන් ඉෂ්ට සිද්ධ කරන මූලිකම ඒකකය. වංචාව දූෂණය, රටේ නීතිය, ඒ සියලුම දේවල් ඒ ආකාරයෙන්ම ඉෂ්ට සිද්ධ වෙන රාජ්‍යයක් නිර්මාණය තුලින් අපි ජනතාවට වග වෙන රාජ්‍යයක් බිහි කිරීම තුලින් අපිට මේ ගමන ඉදිරියට අරන් යන්න පුළුවන්. ඒ සඳහා එක පියවරක් තමා මේ පවත්වන පළාත් පාලන සතියෙන් ක්‍රියාත්මක වන ආරම්භ වෙන මේ රටේ දැවැන්ත පුනරුද්ධ සංග්‍රාමය.
පළාත් පාලන සතියේ කෑගල්ල.
உள்ளூராட்சி மன்ற வாரத்தின் கேகாலை மாவட்ட நிகழ்வு கேகாலை மாநகர சபையில் இடம்பெற்றது. சுற்றுச்சூழலில் இருந்து அருகி போகும் மிகவும் அரிதான மூலிகைச் செடிகளை மீண்டும் நாட்டும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
உள்ளூராட்சி வாரத்தை முன்னிட்டு ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தேசிய வேலைத்திட்டம் மறுமலர்ச்சி நகரம் என்ற துணைப்பொருளில் தற்போது நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த தேசிய திட்டத்திற்கு அமைவாக மட்டக்களப்பு மாநகர சபையினால் சுற்றாடல் மற்றும் மர நடுகை நிகழ்ச்சி திட்டங்கள் மாநகர சபையின் அதிகார பிரதேசத்திற்குள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியின் நாவற்குடா சந்தைக்கு அருகில் பயன் தரும் மரங்களை நாட்டும் நிகழ்வு இடம்பெற்றது. வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற தேசிய வேலைத்திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள போரதீவு பற்று பிரதேச சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நடமாடும் சபை திருப்பழுகாமத்தில் இடம்பெற்றது. போரதீவு பிரதேச சபை தவிசாளர் விமலநாதன் மதிமேனன் தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றது.
உள்ளூராட்சி மன்ற வாரத்தை முன்னிட்டு காரைதீவு பிரதேச சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட டெங்கு ஒழிப்பு நிகழ்வில் பலரும் கலந்து கொண்டார்கள். மறுமலர்ச்சி நகரத்தை உருவாக்குவோம் என்ற துணைப்பொருளில் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பிரதேச சபை தவிசாளர் பாஸ்கரன் தலைமையில் பிரதேச சபை உறுப்பினர்கள், உத்தியோகத்தர்கள் இதில் கலந்து கொண்டார்கள். மலைப்பாதைகளில் உள்ள அபாயகரமான வளைவுகளில் வீதியின் இரு புறங்களிலும் பெரிய மரக்கன்றுகள் நடும் செயற்றிட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. வாகனங்கள் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளங்களில் விழாமல் தடுப்பதற்கு இந்த மரங்கள் இயற்கையான ஒரு தடுப்புச் சுவராக செயற்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. உள்ளூராட்சி வாரத்தை முன்னிட்டு ஹட்டன் டிக்கோயா பிரதேச சபையினால் மக்களுக்கான பத் சிகிச்சை முகாம் மற்றும் ஆயுர்வேத சிகிச்சை முகாம் இடம்பெற்றன. பிரதேச மக்களின் ஆரோக்கியத்தை கவனத்திற்கொண்டு இந்நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த சிகிச்சை அளிப்பு சேவைகள் இலவசமாக மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. இதேவேளை நுவரெலியா மாநகர சபையினால் ஒழுங்கு செய்யப்பட்ட திண்ம கழிவுப் பொருட்களை அப்புறப்படுத்தும் பணிகளும் இன்று வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டன. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் வட மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கிறது.
ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஏறக்குறைய 1 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஒரு சில பிரதேசங்களில் 50 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட ஓரளவு கடும் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற வேளையில் தற்காலிகமாக வீசக்கூடிய கடுங்காற்றினாலும் மின்னல் மூலமாக இடம்பெறுகின்ற விபத்துக்களையும் குறைத்துக் கொள்ள அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் வானிலை இயலாளர் பபோதினி கருணாபால கருத்து தெரிவிக்கையில், காங்கேசன்துறை தொடக்கம் கொழும்பு, காலி, மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடற்பிரதேசங்களில் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். நாட்டைச் சூழவுள்ள ஏனைய கடற்பிரதேசங்களில் மாலை வேளையிலும் இரவு நேரத்திலும் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடற்பிரதேசங்களில் தென்மேற்கில் இருந்து வீசுகின்ற காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையானதாக நிலவும். எனினும் மாத்தறையிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடற்பிரதேசங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும். கடற்பிரதேசம் இடைக்கிடையே கொந்தளிப்படையும். சிலாபத்திலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரை கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடற்பிரதேசங்களிலும் காற்றின் வேகம் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரை உயர்வடையும் என்று தெரிவித்தார்.
மத்திய மலைநாட்டில் முகிற்கூட்டங்கள் நிறைந்த சீரற்ற காலநிலை காணப்படுவதால் வாகனங்களை செலுத்தும் போது சாரதிகள் இது சம்பந்தமாக பெரும் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும் என்று வாகன போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் உள்ள நீரைந்த பகுதிகளில் நேற்று தொடக்கம் அடிக்கடி கனமழை பெய்து வருகிறது. அத்துடன் முகிற்கூட்டங்களும் நிறைந்து காணப்படுகின்றன. இதனால் ஹட்டன் நுவரெலியா, ஹட்டன் கொழும்பு உட்பட மலைநாட்டின் பிரதான வீதிகளில் வாகனங்கள் பயணிக்கும் போது கவனமாக செயற்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை செலுத்தும் போது அவற்றின் முன் விளக்குகளை ஒளிரச் செய்யுமாறு போலீசார் சாரதிகளை கேட்டுக் கொண்டுள்ளனர். யட்டியாந்தோட்டை லெவன் தோட்டம் கீழ்பிரிவில் தொழிலாளர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பஸ் ஒன்று வீதியை விட்டு பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. போல்பிட்டிய பகுதியிலிருந்து இன்று காலை யட்டியாந்தோட்டை நகரில் உள்ள தொழிற்சாலைக்கு ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பஸ் வண்டியே பள்ளத்தில் கவிழ்ந்தபோது வட்டக்கன்னி மரங்களில் சிக்கியதால் அதில் பயணித்த பயணிகளின் உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. இதேவேளை 2026ஆம் ஆண்டு இப்பிரதேசத்தில் இதே இடத்தில் இடம்பெற்ற விபத்தில் 6 பேர் உயிரிழந்ததாகவும் அப்பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர்.
அம்பாறை மாவட்ட கரையோர பிரதேசங்களுக்கு மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் விஜயம் செய்துள்ளார். அங்கு வருகை தந்த அமைச்சருக்கு அக்கரைப்பற்று பிரதேச செயலாளர் TMM அன்சாரின் தலைமையில் சிறந்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. அம்பாறை கரையோர பிரதேசங்களில் உள்ள மகளிர் செயற்பாட்டு சங்க உறுப்பினர்களுடனான கலந்துரையாடலிலும் அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் கலந்து கொண்டார். இந்நிகழ்வு அம்பாறை பிரதேசத்தின் கலாசார மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வின் போது பல்வேறு கலை கலாசார நிகழ்வுகளும் இடம்பெற்றன. அம்பாறை மாவட்டத்தின் கரையோர பிரதேசங்களில் பெண்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கி வரும் பல்வேறு பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்பது சம்பந்தமாகவும் இங்கு கலந்துரையாடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முக்கியமான விடயம் பெண்களுடைய மகிழ்ச்சி, பெண்களுடைய ஆரோக்கியம், பெண்களுடைய சுகாதாரம், பெண்களுடைய பெறுகின்ற சந்தோஷம் ஒரு நாட்டின் அபிவிருத்தியை அளக்கின்ற அளவை பார்க்கும்போது அந்த நிறைவடைந்த பெண்களுடைய வாழ்வு திறம் தான் அந்த நாட்டின் அபிவிருத்தி என்பதை மையப்படுத்தி காட்டும். எனவே பெண்கள் சந்தோஷமாக வாழ்வது ஒரு குடும்ப ஆரோக்கியத்தின் முக்கியமானது, ஒரு நாட்டின் வளர்ச்சியின் முக்கியமானது. எனவே தான் நாங்கள் கேட்கின்றோம், ஒரு பெண்ணின் முகத்தில் இருக்கின்ற சிரிப்பு தான் அந்த நாட்டின் அபிவிருத்தி என்பதை முழுமையாக வெளிப்படையாக எடுத்து காட்டும். அந்த சந்தோஷம் எங்கள் பெண்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் முழு ஆர்வம் கொண்டு முழு முயற்சியுடன் செயற்படுவதற்கான புதியதோர் அமைச்சர், அதாவது அமைச்சரவையில் நாங்கள் இந்த மகளிர் சிறுவர் விவகார அமைச்சு என்றதை முன்னிட்டு நாங்கள் எப்போதும் எதிர்பார்க்கின்றது எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற அனைத்து பெண்களும் ஆரோக்கியமாக, சுகமாக, நிம்மதியாக வாழ்கின்ற, சுதந்திரமாக வாழ்கின்ற சமுதாயம் தேவை.
யாழ்ப்பாணத்தில் திடீரென ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக நல்லூர் மந்திரிமனை பகுதியளவில் இன்று இடிந்து விழுந்துள்ளது. யாழ்ப்பாணம் ராசதானியை ஆண்ட சங்கிலிய மன்னனது மந்திரிமனை சட்டநாதர் சிவன் ஆலயத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த கட்டடம் நீண்ட காலமாக தொல்பொருள் திணைக்களத்தின் மேற்பார்வையில் உள்ளது. இந்த கட்டடம் இடிந்து விழும் நிலையில் காணப்பட்டதையும் அதனை பாதுகாப்பதற்கான அவசியத்தையும் மக்கள் சுட்டிக்காட்டிய போதிலும் இந்த பிரச்சினைக்கு எத்தகைய தீர்வுகளும் கிடைக்கவில்லை என்று விசனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை காலை 10 மணி தொடக்கம் மாலை 7 மணி வரை 9 மணித்தியாலங்கள் நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த நீர்வெட்டு அறிவித்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளது. நாளை முற்பகல் 10 மணி தொடக்கம் மாலை 7 மணி வரையான காலப்பகுதிக்குள் கொழும்பு 1 தொடக்கம் கொழும்பு 15 வரையான பிரதேசங்கள் மற்றும் பத்தரமுல்ல, பலவத்த, கோகாந்தர, கொஸ்வத்த, தலவத்துகொட, கோட்டே, ராஜகிரிய, மிரியான, மாதிவெல, நுகேகொட, நாவல, கொலன்னாவ, IDH, Kotikawatta, Angoda, Wellampitiya, Orugodawatta, Maharagama, Boralesgamuwa, Dehiwala, Ratmalana, Moratuwa ஆகிய பிரதேசங்களில் நீர் விநியோகம் இடைநிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் நீர்வெட்டு அறிவித்தல் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமூகங்களுக்கிடையில் மானிட பண்பையும் பாசத்தையும் ஏற்படுத்துவதற்காக தியாகத்துடன் செயற்பட்ட நபிகள் நாயகத்தின் போதனைகள் அனைத்துலக மக்களுக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நபிகள நாயகத்தின் ஜனன தினத்தை நினைவு கூறும் வகையில் நடைபெற்ற மீலாது நபி தினத்தை முன்னிட்டு கல்வியமைச்சில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இதனை தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சின் கேட்போர் கூடத்தில் இந்நிகழ்வு இடம்பெற்றது. இதில் பிரதமர் பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன் நபிகள நாயகத்தினால் உலக மக்களுக்கு ஆற்றப்பட்ட சேவைகளையும் வழிகாட்டல்களையும் நினைவு கூர்ந்தார். இந்த நிகழ்வில் கல்வி அமைச்சின் செயலாளர் AJSS Edirisuriya, புத்திஜீவிகள் மற்றும் அமைச்சின் அதிகாரிகள் உட்பட பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டார்கள்.
So during this time, during this period in our world
பிரதமர் Kalanidhi Harini Amarasuriya உரையாற்றுகையில், நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்த யுகத்தில் பல்வேறு மோதல்கள், வன்முறைகள், நீதி நியாயமற்ற தன்மை, மனிதாபிமானத்தை மீறும் செயல்கள் போன்றவை பரவலாக காணப்பட்டன.
where we see so much conflict, violence, injustice, Prophet Muhammad's teachings become even more relevant.
இவற்றை அவதானித்த நபிகள் நாயகம் அவர்கள் இவ்வாறான நிலையிலிருந்து மானிட சமூகத்தை மீட்கும் வகையில் பல்வேறு உன்னதமான போதனைகளையும் வாழ்க்கை வழிமுறைகளையும் மக்களுக்கு உபதேசித்திருந்தார்.
The importance of equality, something that is fundamental to his teaching. The importance of social justice, again something that is fundamental to his teachings, and in fact to the teachings of all major religions, where we talk about social justice, talk about equality, where we talk about love, about kindness, about caring for each other, all of these.
மனிதநேயம், அன்பு, கருணை, பாசம், ஏனையோரை மதித்தல் போன்ற விடயங்களை மக்களுக்கு கற்பித்தார். இவ்வாறான உன்னதமான போதனைகளை வழங்கியவரை மானிட வர்க்கம் என்றும் கௌரவிக்கும் பொறுப்பினை கொண்டுள்ளது என்று குறிப்பிட்டார்.
இனி அபிவிருத்தி தொடர்பான செய்திகள் சில. மறுமலர்ச்சிக்கான பாதை கருத்திட்டத்தின் கீழ் அம்பலாங்கொடை ஈரியகஹதொல தெல்கஹபத்த வீதியின் அபிவிருத்தி பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டன. அதற்காக செலவிடப்படுகின்ற பணத்தொகை 264 லட்சம் ரூபாயாகும். இதன்போது 2 கிலோமீட்டர் தூரமுடைய பகுதி காப்பட் பரப்பி அபிவிருத்தி செய்யப்படுவதோடு 450 குடும்பங்களுக்கு அதன் மூலம் வசதிகள் வழங்கப்படுகின்றன. வளமான நாடு அழகான வாழ்க்கை என்பதை துணைப்பொருளாக கொண்டு அமுலாக்கப்பட்டு வருகின்ற அரசாங்கத்தின் புதிய அபிவிருத்தி வேலை திட்டத்திற்கு இணையாக களுத்துறை பிரதேச செயலக பிரிவின் சில வீதிகளை அபிவிருத்தி செய்யும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விஜயரத்னவத்த லைட் வீதி 10 லட்சம் ரூபாய் செலவில் கான்கிரீட் பரப்பி அபிவிருத்தி செய்தல் நேற்று ஆரம்பிக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் நந்தன பத்மகுமாரவின் தலைமையிலேயே அது நடைபெற்றது. வீதியின் 70 கிலோமீட்டர் தூரம் அபிவிருத்தி செய்யப்படுவதோடு அதனால் 25 குடும்பங்களுக்கு நன்மை கிடைக்கின்றன. வலிமட பொருளந்த நகரத்தில் நிர்மாணிக்கப்பட்ட சுதேச உணவகம் நேற்று அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. வலிமட பிரதேச சபை மற்றும் பிரதேச அபிவிருத்தி உதவி கருத்திட்டத்தின் கீழ் அதற்கான செலவிடப்பட்ட பணத்தொகை 350 லட்சம் ரூபாயாகும். ஒகிய சுற்றுலா வலயத்திற்கு வருகை தருகின்ற உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கும் பொருளந்த ஊடாக நுவரெலியா மற்றும் ஹப்புத்தளைக்கு பயணிக்கின்ற மக்களுக்கும் போஷாக்குமிக்க சுதேச உணவு வேளையொன்றை வழங்குவது இதன் நோக்கமாகும்.
கடந்த காலங்களில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பெரிதும் பாதிக்கப்பட்ட பாலமுனை ஹிரா நகர பாதையை புனரமைப்பதற்கான பணிகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன. இந்த பிரதேசத்தில் வாழும் விவசாயிகள், மீனவர்கள் உட்பட அனைவருக்கும் போக்குவரத்தை மேற்கொள்வதற்கான பிரதான பாதையாக இது இருந்து வருகின்றது. இதனை புனரமைப்பதற்கு வீதி அபிவிருத்தி சபை 45 மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்துள்ளது. இதற்கான ஆரம்ப நிகழ்வு தேசிய மக்கள் சக்தியின் பாலமுனை செயற்பாட்டாளர் MSM Anwar தலைமையில் ஆரம்பமானது. பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ஆதம்பாவா சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டு வீதி புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைத்தார். வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் இந்த பாதை 1000 மீட்டர் தூரத்திற்கு கான்கிரீட் பாதையாக அபிவிருத்தி செய்யப்பட உள்ளது.
என்று நான் நினைக்கின்றேன். அனைவருக்கும் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
தியவதன நிலைமை பதவி சம்பந்தமாக புரியப்படுகின்ற அவமதிப்பு சார்ந்த உரையாடல்கள் மற்றும் அதன் மூலமாக ஸ்ரீ தலதா மாளிகையின் உபய மகா விகாரிகளின் மற்றும் ஒட்டுமொத்த பௌத்த சமூகத்தின் நன்மதிப்பிற்கு ஏற்படுகின்ற களங்கம் தொடர்பில் மல்வத்து அஸ்கிரி மகா நாயக்க தேரர்களின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆதாரமற்ற வகையில் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த குரோதமிக்க கூற்றுக்களை வன்மையாக கண்டிப்பதாக மல்வத்து மற்றும் அஸ்கிரி மகாநாயக்க தேரர்கள் அறிவித்தலொன்றை விடுத்துள்ளனர். ஒட்டுமொத்த உலகவாழ் பௌத்த மக்களின் உன்னத வணக்கஸ்தலமான ஸ்ரீ தலதா பெருமானின் இல்லற நிலை பொறுப்பினை வகிக்கின்ற தியவதன நிலைமை வாக்கெடுப்பு மூலமாக 10 வருட காலத்திற்காக தெரிவு செய்து நியமிக்கப்படுவார். அது 1951 19ஆம் இலக்கமுடைய பௌத்த கோவில் உடைமைகள் சட்டத்திற்கு அமைவானதாகும். தற்போது நிகழ்கால தியவதன நிலைமையின் பதவிக்காலம் நிறைவடைந்த புதிய தியவதன நிலைமை ஒருவரை தெரிவு செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதற்காக தற்போதைய தியவதன நிலைமை உள்ளிட்ட பல வேட்பாளர்கள் போட்டியிடுவதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. ஒரு சில அமைப்புகளும் ஆட்களும் தியவதன நிலைமை பதவி உள்ளிட்ட வழிபாட்டு நிலையங்களுடன் தொடர்புடைய இல்லற நிலை பதவிகள் பற்றி போலியான விடயங்களை பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள். மரபு ரீதியான பௌத்த வழிபாட்டு நிலையங்களுடன் தொடர்புடைய வழக்கங்கள் சம்பந்தமாக குரோதம் நிறைந்த உளப்பாங்குகள் விரிவடைவதனூடாக அனாவசியமான உரையாடல்கள் தோன்றுவதிலும் இது தாக்கம் ஏற்படுத்துகின்றது. இது ஒட்டுமொத்த இலங்கை வாழ் பௌத்தர்களின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட காரணமாக அமைகின்ற பாரதூரமான நிலை எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஸ்ரீ தலதா மாளிகையை போன்றே தியவதன நிலைமை பதவி, பஸ்நாயக்க நிலைமை பதவி உள்ளிட்ட வழிபாட்டு நிலையங்களுடன் தொடர்புடைய பதவிகளின் உன்னத நிலையையும் நன்மதிப்பையும் பாதுகாத்து செயலாற்ற அனைத்து வேட்பாளர்களும் திட சங்கற்பம் பூண வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு சீரான நீர்ப்பாசன முகாமைத்துவத்திற்கு தடையாக இருந்து வரும் 77 குளங்களை புனரமைப்பு செய்வதற்கு விவசாய நீர்ப்பாசன கால்நடை அபிவிருத்தி அமைச்சினால் 110 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இடம்பெற்ற விவசாய அபிவிருத்தி குழு கூட்டத்தின் போது பிரதேசத்தின் விவசாய நடவடிக்கைகள் தொடர்பாக ஆராயப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே ஜே முரளிதரன் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் விவசாய அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்றிருந்தது. இதன்போது பெரும்போக நெற்செய்கை மற்றும் தேசிய உணவு உற்பத்தி, நடுத்தர விவசாய கைத்தொழில், நெல் உலர்த்தும் கலங்கள் அமைத்தல் முதலானவற்றிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதி தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இதேவேளை மானிய உதவிகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டது. உறுகாமம், நவகிரி நீர்ப்பாசன பிரிவுகளில் வெள்ளத்தால் சேதமடைந்த அணைக்கட்டுகளை மேம்படுத்தல், கட்டுமான பணிகளின் அபிவிருத்தி தொடர்பான பல விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டுச் செய்திகள் நிறைவடைந்தன. அடுத்து வெளிநாட்டுச் செய்திகளை எதிர்பாருங்கள்.
நான் பேங்க் போயிட்டு வரேன்.
இப்ப ஃபுல் ஃப்ரீடமுடன் சிங் என்று பேங்கிங் செய்ய உங்க லைஃபுக்கு செட் ஆகிற next gen in digital banking partner People's Bank.
இனி வெளிநாட்டுச் செய்தி. இஸ்ரேல் காசா பிரதேசத்தில் பலஸ்தீனர்களுக்கு எதிராக இனப்படுகொலையொன்றை மேற்கொள்வதாக ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழு குற்றம் சுமத்தியுள்ளது.
கிழக்கு ஜெருசலேம் உள்ளிட்ட கைப்பற்றப்பட்ட பலஸ்தீன நிலப்பரப்பு பற்றிய சுயாதீன சர்வதேச புலன் விசாரணை ஆணைக்குழு நேற்று இதனை குறிப்பிட்டுள்ளது. காசா பிரதேசத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இனப்படுகொலை சட்ட ரீதியான அவசர நிலைமையாகும் என்றே ஜெனீவாவில் நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். அங்கத்துவ நாடுகள் அதற்காக செயலாற்ற வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நீதிமன்றம் அதனை இனப்படுகொலை என பிரகடனம் செய்யும் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாதெனவும் தலைவர் குறிப்பிட்டார். ஆணைக்குழுவின் அறிக்கை மூலமாக 2023 அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் ஹமாஸ் மோதலின் ஆரம்பத்திலிருந்து 2025 ஜூலை 31 வரையான காலப்பகுதி உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அதன் பகுப்பாய்வு 194 1948 இனப்படுகொலை சமவாயத்தின் கீழ் இனப்படுகொலையை தீர்மானித்தலை அடிப்படையாக கொண்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவிக்கிறது. அடுத்து விளையாட்டுச் செய்தி. ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டி